Nayanthara the fairy tale இப்படிப்பட்ட ஒரு டாக்குமெண்ட்ரியோட ஒன்லைனை பற்றி சொல்லணும் அப்படின்னா சிம்பிளாக சொல்லிடுறேன். நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே தெரியும், விஜய் டிவியில் ஒரு ஷோ போச்சு, நம்ம வீட்டு கல்யாணம் அப்படிங்கிற ஒரு ஷோ. விஜய் டிவியில் இருக்க ஆர்டிஸ்ட் யார் கல்யாணம் பண்ணாலும் சரி, அது இல்லாமல் சினிமா ஸ்டார்ஸ் யார் கல் கல்யாணம் பண்ணாலும் சரி, அவங்கள வச்சு ஒரு ஷோ ஒன்று பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்கள நடக்க விட்டு நிறைய மாண்டேஜஸ் எடுப்பாங்க. அவங்க எப்படி காதல் பண்ணாங்கன்றது ரெண்டு பேரையும் உட்கார வச்சு இன்டர்வியூஸ் எடுப்பாங்க. சின்ன சின்ன கேம் செக்மெண்ட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க கல்யாணத்தில் எடுக்கப்பட்ட அந்த வீடியோ கவரேஜை விஜய் டிவியே வாங்கி அதில் கொஞ்சம் எடிட்லாம் பண்ணி அதில் கொஞ்சம் பாடல்கள்லாம் போட்டு அதை ஒரு ஷோவாக ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. இதுதான் நம்ம வீட்டு கல்யாணம். பயங்கரமான ரெஸ்பான்ஸ். இதில் சிவகார்த்திகேயனோட எபிசோடு வந்தது, சரவண மீனாட்சியோட செந்தில் ஸ்ரீஜா அவங்களோட எபிசோட்லாம் வந்து பயங்கர ரெஸ்பான்ஸாக இருந்தது. சொல்ல போனால் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இவங்களோட கல்யாண கேசட்டை எடுத்து அதுக்கப்புறமா அதை போட்டு பார்த்து ஏமாற்றம் அடைஞ்சதுக்கப்புறமா சரி ஓகே இதை நம்ம என்ன பண்ண முடியும்னு சொன்னப்போ நம்மளும் வந்து விஜய் டிவி மாதிரி நம்ம வீட்டு கல்யாணம்னு ஒன்று ரெடி பண்ணுவோம். நம்மளும் விக்னேஷ் சிவனையும் நயன்தாராவையும் தனியாக உட்கார வச்சு பேசுவோம். அவங்கள சார்ந்து அவங்கள வச்சு படம் எடுத்தவங்கள வச்சு தனியாக பேசுவோம். இதை வந்து நம்ம மேக் பண்ணி பின்னாடி மியூசிக்லாம் போட்டு நம்ம நம்ம வீட்டு கல்யாணங்கிறத கொஞ்சம் மாற்றி ஃபேரி டேல் அப்படிங்கிற பேரில் போடுவோம்னு சொல்லி இது வந்து நெட்ஃப்ளிக்ஸ் எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி தான் இந்த Nayanthara fairy tale. Last four டேஸாக எந்த சோசியல் மீடியாவை திரும்பி பார்த்தாலும் தெரிகிற ஒரே முகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா nayanthara. ஏன்டா திடீர்னு nayanthara ட்ரெண்ட் ஆனாங்க அப்படின்னா அவங்களோட கல்யாண கேசட்டை நெட்ஃப்ளிக்ஸ் வெளியிட போறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி கேசட்டை வெளியிடணும்னு அப்படி கிடையாது. அதை ஒரு டாக்குமெண்ட்ரியா எடுத்து nayanthara ஃபேரி டேல் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பயோபிக்கை நாங்கள் ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரியா கொடுக்குறோம். இதை பார்த்து மக்கள் எல்லாரும் இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் லவ் மேரேஜ் பண்ணுங்க அப்படிங்கிறத அவங்க என்கரேஜ் பண்றாங்களாங்கிற மாதிரியான பல விஷயங்கள் பேசப்பட்டது. ஸோ ஃபைனலாக நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆன அந்த ஒன்றரை மணி நேர nayanthara the fairy tale அப்படிங்கிற டாக்குமெண்ட்ரி எனப்படக்கூடிய இன்டர்வியூவை நான் பார்த்துட்டேன். ஸோ அந்த டாக்குமெண்ட்ரி வந்து சொசைட்டிக்கு என்ன சொல்ல வருது, அது மூலமா நம்ம என்ன சொசைட்டிக்கு சொல்ல போறோம், இந்த டாக்குமெண்ட்ரியில் எது எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எது எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, இது மட்டும் இல்லாம இந்த டாக்குமெண்ட்ரியில இருந்த மோட்டிவேஷனல், இந்த டாக்குமெண்ட்ரியில இருந்த CRINGE எவர், அதுக்கப்புறமா லவ், எமோஷனல்ங்கிற பல விஷயத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மறக்காம வீடியோவை ஃபுல் லென்த்தா பாருங்க. ஜி சினிமா பிரசன்ஸ் இது இன்டர்வியூ எப்படி இருக்கு? நான் உங்க Vijay Dominic. First of all வந்து ஸ்டார்டிங்ல ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுருன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா இதை டாக்குமெண்ட்ரி அப்படின்னு நினைச்சு யாரும் பாத்திர வேணாம், இது ஒரு இன்டர்வியூ. அதாவது ராஜு வீட்டுல பார்ட்டின்னு வைக்காதீங்கடா, ராஜு வீட்டுல இன்டர்வியூன்னு வைங்கடான்னு சொல்லி ராமர் வந்து கலாய்ச்சிருப்பாப்ல. அது மாதிரி nayanthara ஃபேரி டேல் அப்படின்னு சொல்லி இது ஒரு டாக்குமெண்ட்ரின்னு யாரும் சொல்ல வேணாம். Nayanthara fairy tale as interview. அது யாருல இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நயன்தாராவோட க்ளோஸா இருக்க பர்சன்ஸ், nayanthara கூட ஒர்க் பண்ண பர்சன்ஸ் எல்லாம் வச்சு ஒரு இன்டர்வியூ எடுத்து அதை டாக்குமெண்ட்ரி மாதிரி வந்து சப்மிட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இது இருந்தது. ஸோ ஆக்சுவலாக தெரியும் இந்த டாக்குமெண்ட்ரிங்கிறது எதுலேருந்து கோரில் உருவானுச்சு அப்படின்னு. நயன்தாராக்கு கல்யாணமா அப்படின்னு கேட்டோன்னே பல பேருக்கு ஷாக்காக இருந்தது. ஒரு வழியாக nayanthara கல்யாணம் பண்ண போறாங்க, அது யாருன்னா விக்னேஷ் சிவன். ஸோ இந்த கல்யாணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான மாண்டேஜஸ்லாம் இருந்தது. இந்த கல்யாணத்தை வந்து டைரக்ட் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌதம் வாசுதேவ மேனன். அவர் படத்தில் சும்மானாலே எல்லாருமே லவ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இது ஒரு லவ் மேரேஜ் வேற. அப்போ கௌதம் மேனன் வந்து விழுந்து விழுந்து ஃப்ரேம்லாம் பயங்கரமாக லவ் பண்ணி இதை வந்து ஒரு பயங்கரமான லவ் லவ் கலந்த ஒரு கல்யாண கேசட்டாக எடுத்து கொடுப்பாரு நினைச்சா அப்படி எதுவுமே இல்லை இல்லை அப்படிப்பட்ட படமாவும் அது வரல. அதனால வந்து நெட்ஃப்ளிக்ஸ் பிளான் பண்ணி இதை ஒரு டாக்குமெண்ட்ரியாக சப்மிட் பண்ணுவோம்னு சொல்லி அவங்க எடுத்த ஒரு பெரும் முயற்சி தான் nayanthara the fairy tale. சரி, இது எப்படி மூவ் ஆன் ஆகுது, இது எப்படி டேக் ஆஃப் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்குது. ஒரு மணி நேரம் பத்தொன்பது நிமிஷம். அது அதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த டைட்டில், நேம் கார்டு, கிரெடிட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. அதில் முதல் முப்பது நிமிஷம் பார்த்தீங்கன்னா nayanthara யார் அப்படிங்கிற ஒரு பயோகிராஃபி, அவங்க வந்து எப்படி ஸ்கூல் லைஃப்லேருந்து நடிக்க வந்தாங்க, முதல் படமாக எதை நடிச்சாங்க, அவங்களுக்கு எப்படி நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்தது, அதுக்கப்புறம் எங்கெங்க ஸ்ட்ரகிள் பண்ணாங்க, அதுக்கப்புறமா எந்த இடத்துல அவங்க ஃபெல் டவுன் ஆனாங்க, அவங்க ஃபேமிலி சப்போர்ட் எவ்வளோ இருந்தது, எங்கெங்கெல்லாம் nayanthara வந்து ஏமாற்றப்பட்டாங்கன்ற பயங்கரமான ஒரு கதையை முதல் முப்பது நிமிஷத்துக்கு இருக்கும். சும்மா சொல்லக்கூடாது, ட்ரோலும் பண்ணக்கூடாது. அந்த முப்பது நிமிஷமே கொஞ்சம் நல்லா இருந்தது. ஓகே, nayanthara இது மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்லாம் பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுல நமக்கு என்ன கான்ட்ராடிக்ட் அப்படின்னா, இது முழுக்க முழுக்க nayanthara அவர்கள் சொல்லியிருந்தாலோ இல்லைனா அவங்கள வச்சு படம் எடுத்த இயக்குநர்கள் சொல்லியிருந்தாலோ பயங்கரமா இருந்திருக்கும். அதுவுமே வந்து ஓவர் எக்ஸாசரேட்டாக தான் இருந்தது. ஏன்னா அவங்கள வச்சு படம் எடுத்த இயக்குநர்களான நெல்சன், அதுக்கப்புறம் அட்லி, இவங்கெல்லாம் சொல்லும்போது ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இவங்களாம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ஜோன்ல தானே இருப்பாங்க. Not as a director அப்படிங்கிறத தாண்டி இவங்களாம் ஃப்ரெண்ட் ஜோன்ன்றப்ப இப்போ ஃப்ரெண்டு என்னை பற்றி ஏதாவது ஒரு நாலு நல்லா சொல்றான் மச்சான், என்ன சொல்லலாம் மச்சான் நீ ரொம்ப நல்ல வேண்டாம் அப்படின்னுவான். ஆனால் இன்னொருத்தவங்களை கேட்கும் போது நம்மள்ட்ட இருக்க நெகட்டிவ் தெரியும். அதை சொல்லாம முதல் முப்பது முப்பது நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா nayanthara பயங்கரமாக கோட்டிங் கொடுத்த மாதிரி இருந்தது. ஆனால் அதெல்லாம் ஒரு பக்கம் தாண்டி nayanthara கடந்து வந்த பாதை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது கொஞ்சம் பயங்கரமாகவே இருந்தது. ஒரு கட்டத்தில் nayanthara வளர்ந்து வர வர அவங்க அப்பா வந்து ஃபெல் டவுன் ஆனது. ஒரு பக்கம் அப்பாவை பார்க்குறதா இல்லைனா வந்து இன்னொரு பக்கம் நடிக்கிறதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது லாங்குவேஜ் ப்ராப்ளம் வந்தது. ஸோ அவங்கள பாடி ஷேம் பண்ணாங்க. nayanthara வந்து குண்டா இருக்கிற ஒரு விஷயம்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் நமக்கு சுத்தமாகவே தெரியல. nayanthara ஃபேஸ் பண்ண பர்சனல் ப்ராப்ளம்ஸ் நமக்கு தெரியும், படங்கள் இல்லாமல் இருந்தது தெரியும். ஆனால் இதை தாண்டி நயன்தாராவுக்கு ஸ்டார்டிங்லேயே பாடி ஷேமிங்ன்ற ஒன்று வந்து நமக்கு தெரியவே தெரியாது. இந்த கஜினி படம் வந்தப்பெல்லாம் அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, nayanthara வந்து ஓவர் வெயிட்டாக இருக்காங்க, அவங்களும் வெயிட்டாக இருக்காங்க, அதனால படத்தோட வெயிட் அவங்களால தாங்க முடியலங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள்லாம் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் சந்திரமுகி படத்துலேயும் அவங்க குண்டா இருந்தது, அடுத்தடுத்த படங்கள்ல அவங்க குண்டா இருந்ததெல்லாம் வந்து அவங்க பாடி ஷேமிங்ல இருக்கப்ப ரொம்ப உடஞ்சு அழுதுருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அவங்க எங்க வந்து தன்னை பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா தலை படத்தில். ஏன்னா பில்லா அப்படிங்கிற படத்தில் எப்போதுமே ஒரு ஹோம்லி கேர்ள் தான் வந்து nayanthara, half saree and saree மட்டும் தான் உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கப்ப நம்ம விஷ்ணுவர்தன் தான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு பிகினி இருக்கு, அதுக்கப்புறம் இப்படிப்பட்ட ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி அவங்கள ஒரு பிரேவ் கேர்லாக காட்டியிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு பிரேவ் உமனாக உடஞ்சி அந்த சினிமாவில் மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுத்துருக்காங்க. nayanthara வந்து முதல் முதல்ல அந்த ஸ்கூல் காலேஜ்லேருந்து நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து எப்படி இந்த சினிமாவுக்கு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பீக் நல்லா போயிட்டே இருந்தது. மாறி மாறி தெலுங்குல இருக்கட்டும், தமிழில் இருக்கட்டும், மலையாளங்கள்ல இருக்கட்டும், இப்படியே அவங்களோட ரொட்டீன் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டங்கள் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம பிரபுதேவா மாஸ்டர் உள்ள வராரு. ஆனால் பிரபுதேவா அப்படிங்கிற பேரை அவங்க குறிப்பிடலைனாலுமே அவங்க லிட்டரலாக சொன்னதே அதுவாக தான் இருந்தது. ஒருத்தர் இந்த லைஃப்ல வந்தாரு, ரொம்ப ஹோப் கொடுத்தாரு. அவர் தான் முத முத வந்து நம்ம மாஸ்டர் தான் சொல்லியிருக்கிறாப்புல, நீ இனிமேல் நடிக்கவே கூடாது அப்படின்னா அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால நான் அவசரப்பட்டு சினிமாவை குவைட் பண்ண ஒரு கட்டத்தில் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் பிரேக் ஆயிடுச்சு. திரும்ப வந்து பார்த்தா சினிமாவில் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. தலைவி அந்த நேரத்துலாம் பார்த்தீங்கன்னா அந்த சீதா அப்படிங்கிற ஒரு ரோல் வேற பண்ணாங்க. இந்தியா ஃபுல்லாக பயங்கர கண்டனம், தமிழ்நாட்டிலே ரொம்ப கண்டனம் வந்தது. nayanthara அந்த ரோல் நடிக்கவே கூடாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி சிம்பு, பிரபுதேவான்ற பல பேர்கள் அடிபட்டதுனால இவங்க எப்படி சீத்தையா நடிப்பாங்கன்ற ஒரு பிரச்சனை வந்தது. அதெல்லாம் வந்து பேசினாங்க. ஒரு கட்டத்தில் அதுக்காக அவங்க விரதம் இருந்தது, ஃபாஸ்டிங் இருந்தது, இப்படி பல விஷயங்களை மேற்கொண்டதெல்லாம் எடுத்து சொல்லி சினிமாவில் ஒரு பயங்கர மோட்டிவாக இருந்தது. இப்படியே மோட்டிவாக இருக்கிறப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தொம்பது நிமிஷம் கொஞ்சம் சே அப்போ nayanthara ரொம்ப பாவம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் முப்பதாவது நிமிஷம் உள்ள லேடி கேஷோட ஒரு ரேப் சாங் ஒன்று வருது. ஆ லேடி சூப்பர் ஸ்டார் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த மாண்டேஜஸ் அந்த க்ரௌடில் நடந்து வர்ற மாதிரி பல விஷயங்களை காட்டுறாங்க. ஓகே, இது ஒரு பயங்கரமான கம்பேக்காக இருக்குடா, அது ஒரு மோட்டிவேஷனலாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி முதல் முப்பது நிமிஷம் ஒரு நல்ல மோட்டிவேஷனாக மற்றவங்களுக்கு இருக்குமான்னு கேட்டால் அது எந்த அளவுன்னு தெரியும். ஏன்னா ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்குன்றப்ப அது மற்றவங்களுக்கு எந்த அளவு இருக்குன்னு தெரியல. ஆனால் nayantharaக்கு ஒரு பயங்கரமான மோட்டிவேஷனாக இருக்கும். எப்போதுமே இந்த டாக்குமெண்ட்ரி எடுத்து ஒரு நிமிஷம் முப்பது நிமிஷம் பார்த்தாங்கன்னா இப்படிப்பட்ட பிரச்சனைலாம் பார்த்துட்டு இருந்தவங்க நம்ம நமக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனை, அவங்க ஈஸியாக கடந்துட்டு போகலாம். அப்படியாப்பட்ட ஒரு முப்பது நிமிஷமாக தான் முதல் முப்பது நிமிஷம் இருக்குது. இப்படியா அந்த முப்பது நிமிஷத்தில் நிறைய பேர் பேசினாங்க. அதில் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்லி, நாகார்ஜுனா, ப்ளஸ் விஜய் சேதுபதி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ராதிகா அவர்கள் பேசினாங்க, திருப்பூர் சுப்பிரமணியம் பேசினாங்க, பரத்வாஜ் பேசினார், நெல்சன் பேசினார், நம்ம nayanthara கூட ஒர்க் பண்ண எல்லாருமே பேசினாங்க. இங்கே எல்லாருமே பேசுனதுல யார் பேசுனது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இல்லைன்னா nayanthara கொஞ்சம் மோட்டிவேட்டாக nayanthara அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உடச்சிட்டு மேலே வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் பேசினது. தமிழ்நாடு தியேட்டர் விநியோகஸ்தரில் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் அவர். அவர் எடுக்கக்கூடிய பல முடிவுகள் இன்னைக்கு சினிமாவோட வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. அவர் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். என்ன அப்படின்னா, அன்றைய காலகட்டங்களில் nayantharaவோட பிஸ்னஸ் வந்து பீக்கில் இருக்க காலகட்டங்களில் பல ஹீரோஸோட படம் மட்டும் தான் பீக்கில் இருந்தது. விஜய் படம் ஒரு இரநூறு கோடி, அஜித் படம் இரநூறு கோடி, சூர்யா படம் நூற்றம்பது கோடி அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தவங்களுக்கும் பிஸ்னஸ் ரேட் வந்து கிளாஷ்ல போயிட்டு இருந்தது. அந்த காலகட்டத்திலே nayantharaவோட படம் எண்பது கோடி தொண்ணூறு கோடி பிஸ்னஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஸோ அந்த ஒரு மார்க்கெட் அவங்க ஃபிக்ஸ் பண்றாங்கல்ல, அது ஒரு பயங்கரமான ஒரு துணிவு. அப்படிப்பட்ட ஒரு ஃபேன் பேஸ் எல்லாம் வச்சிருக்கிறதே பெரிய விஷயம்னு சொல்லி திருப்பூர் சுப்பிரமணியம் சொன்னார். அது பயங்கரமான இன்ஸ்பயர் இருந்தது, அது யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பட் அதை தாண்டி விஜய் சேதுபதி வழக்கம் போல வந்து அவங்க ஃப்ரேமிங்ல நடிக்கிறது அந்த ஒரு விஷயம் இருக்கட்டும். அட்லி வந்து ராஜா ராணியில வாய்ப்பு கொடுத்தனால தான் எனக்கு இன்னைக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னது. அப்புறம் நெல்சன் வந்து அந்த கோலமாவு கோகிலாங்கிற படங்கள் சொன்னது, பரத்வாஜ் ரங்கனும் அந்த கோலமாவு கோகிலா அப்படிங்கிற படத்தை புகழ்ந்து பேசினாரு. ராதிகா வந்து one of one of the wonderful woman அப்படிங்கிற பல விஷயங்கள் பேசினாங்க. இதெல்லாம் பூசி முழுகிற மாதிரி இருந்தாலுமே யூஸ்ஃபுல்லாக ஒரு விஷயத்த சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் சுப்பிரமணியம் தான். ஆனா அதுக்கடுத்து ஒரு முக்கியமான ஒரு ஆள் பேசினாங்க. அவங்க பேசும்போது தான் ஓஹோ அப்படியா விஷயம் அப்படின்னு சொல்லி மாரி படத்துல ஒரு டெம்ப்ளேட் ஞாபகம் வந்தது. என்ன அப்படின்னா பார்வதி, அதாவது எப்படி சொல்றது, ஒரு கேரள ஆக்ட்ரஸ் பார்வதி, தமிழில் பல படங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க குறிப்பாக சொல்ல போனால் மரியான். அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா dhanush vs nayanthara இஷ்யூவில் nayantharaக்கு சப்போர்ட்டாக நின்னாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா உள்ள வந்து பேசியிருக்காங்க. nayanthara வந்து எப்படிப்பட்டு நடிச்சவங்க, எப்படி கஷ்டப்பட்டு வந்தவங்கன்ற மாதிரியான சப்போர்ட்லாம் இருந்தது. அப்பயே தெரிஞ்சு போச்சு, ஓஹோ அப்போ நீங்கள் உள்ள டாக்குமெண்ட்ரியில் வந்ததுனால தான் இங்கே dhanushக்கு எதிராக போர்க்கொடி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். இப்படியா பார்த்தீங்கன்னா நிறைய எழுதும் சுயசரிதம்ன்ற மாதிரி நயன் எழுதும் சுயசரிதை முதல் முப்பது நிமிடம் முடிந்தது. அதுக்கப்புறமா தான் வராரு விக்னேஷ் சிவன் அவர்கள். ஸோ வழக்கம் போல இப்போ எப்படி nayantharaக்கு ஒரு இன்ட்ரோ இருந்ததோ அதே மாதிரி விக்னேஷ் சிவனுக்கு ஒரு இன்ட்ரோ இருக்கணும். ஸோ இவங்களுக்கு ஆஃப் அன் அவர் இருந்த மாதிரி இவருக்கு ஆஃப் அன் அவர் இருக்கான்னு கேட்டால் ஆஃப் அன் அவர்லாம் கிடையாது. ஸோ விக்னேஷ் சிவனுக்கு ரொம்ப கம்மியான இன்ட்ரோ தான் இருந்தது. அதாவது அவர் யார், அவரோட பேசிக்ஸ்லாம் எப்படி, அவர் எது மாதிரியான கேரக்டர்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து விஜய் சேதுபதி சொல்றாரு, அட்லி சொல்றாரு, அதுக்கப்புறமா நெல்சன் சொல்றாரு, எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் எப்படி இருக்கும், அவன் வந்து ரொம்ப வித்தியாசமானவன், அவன் வந்து ரொம்ப வியர்டாக சாப்பிடுவான், தயிர் சாதத்தில் வந்து ஜீனியை போட்டு சாப்பிடுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாப்புல. ஒரு கட்டத்தில் அவங்க லவ் பண்ணுறதே தெரியாது, இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் போச்சு. அதுக்கப்புறம் ராதிகா வந்தாங்க, ஒன் ஆஃப் the perfect பையன், எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் அப்படி இப்படின்னு பயங்கர முழுகலாக இருந்தது. இப்படியாப்பட்ட விஷயங்களோட விக்னேஷ் சிவனோட பயோகிராஃபி ரொம்ப சின்னமாக முடிஞ்சு போச்சு. அதாவது நயன் எழுதும் சுயசரிதம்ன்ற அளவுக்கு இவ்வளோ பெருசாக இருந்தது. விக்னேஷ் சிவன் எழுதும் சுயசரிதை அப்படின்னா சுய சுயன் போகிறதுக்குள்ளே அழிச்சிட்டாங்க. உனக்கு அவ்வளோ போதும், சரி வா வா சட்டு புட்டுன்னு மேட்டருக்கோ அப்படின்னு சொல்லி சட்டு புட்டுன்னு மேட்டருக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா இவங்களுக்குள்ள வந்து அந்த லவ் டேல் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் நேரம் போச்சு. அந்த லவ் டேலில் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய நானூறு ரவுடி தான் படத்தில் அந்த ஷெட்டில் எடுக்கக்கூடிய அந்த பிடிஎஸ், அதாவது dhanush வழக்கு போட்ட அப்படி என்னதான் சீக்வன்ஸ், எதுக்கே பத்து கோடி கேட்ட அப்படின்னா அதை பார்த்தா எந்த ப்ரொடியூசருக்காக இருந்தாலும் காண்டாகும். நான் உனக்கு காசு கொடுத்துட்டு உன்னை நம்பி வெளியில இருக்கிறது எதுக்கு, நீ படம் எடுக்கிறதுக்கு, ஆனால் நீ உள்ள என்ன பண்ணின்னு இருக்க அப்படிங்கிற மாதிரியான மாண்டேஜஸாக தான் அது இருந்தது. பட் பார்க்கறது க்யூட்டாக இருந்தது. மூணு செகண்ட்லாம் அவங்க யூஸ் பண்ணல. மூணு செகண்ட் யூஸ் பண்ணி அவர் பத்து கோடின்னு கேட்டதெல்லாம் போய் அவங்க மூணு செகண்டுக்கு மேலே தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் அந்த மாண்டேஜில் ராதிகாவும் இருக்கிறாங்க. இவ்வளோ விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் வந்து அப்படியே பிடிஎஸ்ல கொஞ்சம் கொஞ்சமாக நாற்பது நிமிடங்களில் வந்தது. அந்த நாற்பது நிமிடங்களுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணாவது நிமிஷம் ராதிகா அவர்களோட ஒரு மாண்டேஜ் ஒன்று அவங்க வந்து பேசுகிறாங்க. அவங்க இன்டர்வியூவில் உட்காந்து ஒன்று பேசுகிறாங்க. அவங்களோட கருத்து சர்ச்சையாக மாறுதா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தான். அவங்க சிரித்த மாதிரியே ஒரு கருத்தை சொல்கிறாங்க, ரொம்ப ஸ்மைலியாக ஒரு காமெடி மூமெண்ட்டாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு அந்த ஒரு கருத்தை கொஞ்சம் லைட்டாக அந்த லாஃபிங்கை குறைச்சிட்டு வெறும் ஆடியோவாக கேட்டிங்கன்னா பயங்கரமாக இருக்கும். என்ன அப்படின்னா, dhanush ஒரு நாள் எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணி மேடம் எங்கே இருக்கீங்க அப்படின்னா, இது மாதிரி வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். எப்படி போயிட்டு இருக்கு ஷூட்டு, என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டார். இது மாதிரி போயிட்டு இருக்கு சார்னு சொன்னேன். உங்களுக்கு எதுவும் கேள்விப்பட்டீங்களா, உங்களுக்கு எதுவும் தெரியுமான்னு கேட்டார். என்னன்னு கேட்டேன். இது மாதிரி nayanthara விக்னேஷ் சிவனுக்கு ஏதோ ரிலேஷன்ஷிப்லாம் போயிட்டு இருக்கு போல, லவ் பண்ணுறாங்க போல அப்படின்னு கேட்டார். ஐயோ சார் எனக்கு எதுவும் தெரியாதே அப்படின்னதுக்கு, உங்களுக்குலாம் வெக்கமாவே இல்லையா, நீங்கள் சீனியர் ஆர்டிஸ்ட்னு சொல்லிக்கிறீங்க, கொஞ்சம் கூட வெக்கமானம் இல்லையா, அவங்க லவ் பண்ணுறதை கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியலையான்ற மாதிரி கேட்டார். <laughs> அப்படி சொல்லி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் வந்து முன்னாடியும் பின்னாடி சிரிக்கலாம், ஆனால் நடுவில் நீங்கள் சொன்ன கருத்து ரொம்பவே பிரச்சனைக்குரிய ஒரு கருத்து. அந்த கருத்தெல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. அந்த கருத்தெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வழக்கம் போல் விக்னேஷ் சிவன் nayanthara இவங்களோட லவ் டெல் நானும் ரவுடி தான் படத்தில் எப்படி போச்சு, எப்படி வந்து nayantharaக்கு விக்னேஷ் சிவன் மேலே லவ் வந்தது, விக்னேஷ் சிவனுக்கு எப்படி nayanthara மேலே லவ் வந்தது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாக பகிர்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் விக்னேஷ் சிவன் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. எனக்கெல்லாம் பக்குன்னு ஆயிடுச்சு, கதி கலங்கிட்டேன்ப்பா நானுன்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன அப்படின்னா, நானும் ரவுடி தான் படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது வந்து nayanthara வந்து கேட்டாங்களாம், நீ ஒரு டைரக்டர், நீ எது சொன்னாலும் நான் நடிக்கணும், எதா இருந்தாலும் பிரேவா சொல்லு அப்படின்னு. அவங்க சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கு வந்து டேரக்டருங்கிற ஒரு ஃபீலே வருதுன்னு. அப்போ போடா படி எடுக்கும்போது அந்த ஃபீல் வரலையாங்க. ஏன்னா அப்போ வந்து சிம்பு வாழ்க்கையில நீங்க வேணும்னே விளாண்டுருக்கீங்க, முன்னாடியே பிளான் போட்டு எல்லாத்தையும் சம்பவம் பண்ணிட்டு வரோம், நீங்க ஒரு சம்பவம் பண்ணிட்டு வந்துக்கிறீங்க, சரி ஓகே ரைட்டு. ஆக மொத்தம் போடா படி வந்து அண்ணன் டேரக்டர் எடுக்கலாம், ஒரு ஆடியன்ஸ் எடுத்துட்டாப்புல. அப்படியா சொல்லி போதெல்லாம் நமக்கே ஒரு சந்தேகம், என்னன்னே இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டேன்னு. விக்னேஷ் சிவன் பேசிய பல கருத்துக்கள்ல நான் எங்க ரொம்ப சூடானேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் கமிட்டான ஒரு விஷயம் நிறைய பேருக்கு வெளியில தெரிய வரதா அவங்களே அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரங்களில் சோசியல் மீடியாவில் போனால் அதிகமான மீம்ஸ் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதான் நாகூரில் இருக்க பிரியாணி உளுந்தூர்பேட்டையில் இருக்க நாய்க்கு தான் கிடைக்கணுமான்ற மாதிரிலாம் மீம் போட்டாங்க. அது ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன், ஏன் கிடைச்சா என்ன, அதான் கிடைச்சிருச்சே, நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய் கிடைச்சிருச்சு, இங்கே எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கும், அப்பெல்லாம் கிடைக்காம யாருக்கும் கிடையாதுன்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லி இங்கே எல்லாராலும் எல்லாமே ஆக முடியும், ஏன் ஆக முடியாதா, ஒரு பஸ் கண்டக்டர்னு சூப்பர் ஸ்டார் ஆகலையா அப்படின்னாரு. எனக்கு எனக்கு ஒரு தலையை சுற்றிடுச்சு. பஸ் கண்டக்டர் சூப்பர் ஸ்டார் ஆகலையா? எதுக்கு அதை எதுக்கு இங்கே சொல்றீங்க? அப்போ லேடி சூப்பர் ஸ்டார், இப்போ nayanthara வந்து மலையாளத்தில் கேரளா ஒரு சின்ன சின்ன படங்கள்ல நடிச்சாங்க, அவங்க நீ சூப்பர் ஸ்டார் ஆகலையான்னு கேட்டால் இதை நம்ம ஒத்துக்கலாம். பல கான்ட்ரவர்சிஸ் வந்ததுக்கப்புறம் nayanthara சூப்பர் ஸ்டார் ஆகலையா அப்படின்னு கேட்டால் நம்ம ஒத்துக்கலாம். உங்கள் லவ் சக்ஸஸ் ஆனதுக்கு இது என்ன எனக்கு புரியவே இல்லையே. காதலுக்கு ஏதியா நிறம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உடை, பொருளாதாரமெல்லாம். லவ் பண்ணுறதுக்கு ரெண்டு மனசு போதும். இதுக்கே நீ வந்து சும்மா இருந்த சூப்பர் ஸ்டார் எழுக்கிற வர்றவன் போகிறவங்களாம் பஸ் கண்டக்டராக இருந்த சூப்பர் ஸ்டார், பஸ் கண்டக்டராக இருந்த சூப்பர் ஸ்டார் இழுத்து சொல்லணும் என்ன அவசியம் இருக்குது? உன் காதல் கதைக்கு என்ன தேவையோ அதை சொல்லு. சந்திரமுகி படத்தில் நடிச்சதுக்கப்புறமா தர்பார் நடிச்சதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டாரே nayanthara மறந்துட்டாப்புல. இவங்க என்ன சூப்பர் ஸ்டார் பிடிச்சி தூங்குறாங்க? Bus conductor super super star ஆன மாதிரி எனக்கு nayanthara வச்சாங்க. அப்போ நீங்கள் ரஜினிகாந்தா இல்லை நீங்கள் பஸ் கண்டக்டரா? நீங்கள் என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியவே இல்லையே. எதுக்கே அதை கொண்டாந்து எதை கொண்டாந்து எங்கேயா சேர்க்கிற அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து நம்ம அண்ணன் அதாவது விக்னேஸ்வரன் உள்ள வச்சாப்புல. அது கொஞ்சம் கான்ட்ரடிக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள அந்த டெய்ல் போகிறதுக்கு அப்புறமா அந்த பிஃபோர் the marriage இவங்களுக்குள்ள ரெண்டு பேரும் உட்கார வச்சு இந்த கப்பல் இன்டர்வியூலாம் எடுக்கிறாங்க. அந்த கப்பல் இன்டர்வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நயன்தாராவோட nayanthara வந்து விக்னேஷ் சிவன் கழுத்தில் அடிப்பாங்க. என்னன்னு கேட்டால் கொசுவா அப்படின்னா, ஆமாம், அதான் நயன் அதாவது விக்னேஷ் சிவன் அடிக்கிறதுக்கு nayanthara வச்சிருக்க ஒரு ஐடியாலஜி என்ன அப்படின்னா கொசுன்னு சொல்லிடுவாங்களாம். இதெல்லாம் இன்னும் நமத்து போகாமல் இருக்கு போல. சரி ஓகே, இதெல்லாம் யார் இன்ஸ்பயர் பண்ணி எந்த கப்பல் பண்ணுறாங்கன்னு தெரியல. அது மாதிரி எவனா கப்பல் பண்ணி ஷா ரீல்ஸ் எதனா போட்டாங்கன்னா உடனே கப்புன்னு எடுத்து ஸ்ட்ரைக் அடிச்சிருங்க. அது மாதிரி one of the cringest ideology ever. அது மாதிரியான விஷயங்கள் போச்சு. அப்புறம் விக்னேஷ் சிவனை உட்கார வச்சு பேசும்போது நான் ரொம்ப சாஃப்டான கேரக்டர், எனக்கு கோவம்லாம் வராது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் உட்கார வச்சு பேசும்போது கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா நயன்தாராக்கு ரொம்ப கோவம் வரும், இந்த வீட்டோட ஆர்கனைஸ்லாம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொன்னாங்க. சரி போதும் போதும் சட்டு புட்டுன்னு கதைக்கு வா மேட்ருக்கு வா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தோணுதோ அது மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. எப்பா நெட்ஃப்ளிக்ஸு நான் உன்னை சப்ஸ்கிரைப் பண்ணது எதுக்கு, இந்த கல்யாணத்தை காட்டு அப்படின்றது. ஸோ கல்யாணத்தை காட்ட போறாங்க அப்படின்ற பட்சத்தில் கல்யாண பேச்சை எடுத்துட்டாங்க ஒரு வழியா. அப்படின்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெகந்தி ஃபங்க்ஷன் இருந்தது. அது கல்யாணம் காசு இருக்கிறவங்க வீட்டில் மெகந்தி போடுறதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் போல, காசு இல்லாதவங்க வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு முதல் நாள் தான் மெகந்தியாக போடுவாங்க. இந்த ஒரு விஷயம்லாம் நமக்கு தெரிஞ்சதான். ஆக மொத்தம் மெகந்தி ஃபங்க்ஷன் நல்லா போச்சு, அதுவும் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவுட்ஃபிட்ஸ் ஒரு பக்கம் நயன்தாராவுக்கு வந்து அவங்க மலையாளின்றதுனால அவங்க வந்து கிறிஸ்டின் முறைப்படி கல்யாணம் பண்ணணும் அப்படின்றாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன் ஹிந்து முறைப்படி கல்யாணம் பண்ணணுன்றாங்க. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம இங்கிலீஷ் வெட்டிங்காக பண்ணிடுவோம், காஸ்டியூம்ஸ்லாம் இந்தியனாகவும் அதுல இருக்கக்கூடிய ஷெட்ஸ் எல்லாம் இங்கிலீஷ் முறையில் பண்ணிடுவோம்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து பிளான் பண்ணுறாங்க. எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா nayanthara Malayali, நம்ம விக்னேஷ் சிவனு தமிழ்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றும் மலையாளத்தில் பேர் எழுதணும், இல்லைனா வந்து இங்கே தமிழில் பேர் எழுதணும். சம்மந்தமே இல்லாமல் சாரியில் வந்து ஹிந்தியில் பேர் எழுதியிருந்தாங்க நயன்தாராவுக்கு. சரி ஓகே, அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு விஷயமா இருந்ததுன்னு சொல்லி நம்ம அப்படியே அமைதியாக விட்டுறலாம். ஸோ அப்படியே மெகந்தி மூமெண்ட்ஸ்லாம் போனதுக்கப்புறமா அடுத்த நாள் கல்யாணத்துக்கு வாங்கடா அப்படின்னா அடுத்த நாள் கல்யாணத்துக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி nayanthara அவங்களோட காஸ்டியூம்ஸ்லாம் போட்டு ரெடி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் விக்னேஷ் சிவன் அவரோட காஸ்டியூம் போட்டுலாம் ரெடி ஆகுறாரு. அப்படியே முதல்ல விக்னேஷ் சிவன் வரும்போது எல்லாத்துக்கும் கை கொடுத்து கட்டி பிடிச்சின்னு வராரு. அதுக்கப்புறம் nayanthara வரும்போது எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிட்டு வராங்க, தாலி கட்டுறாங்க, அச்சதை பூரா முடிஞ்சிடறாங்க. எனக்கு என்ன சந்தேகமாக இருக்குன்னா, இந்த நெட்ஃப்ளிக்ஸ் முத முத எதுக்கு ஒரு இருபத்தஞ்சு கோடி கொடுத்து இந்த டா இந்த கல்யாணத்தை வந்து கவர் பண்ணாங்க, எதுக்கு இதை டைரக்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஆகப்பெரும் ஸ்டார்கள்லாம் வருவாங்க. நயன்தாராவோட படம் பய இது சாரி நயன்தாராவோட கல்யாண படம் பயங்கரமாக இருக்கும். இதை எடுத்து போட்டோம்னா ஸ்ட்ரீமிங் பிச்சுக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல பிளான்ல அவங்க இருந்திருப்பாங்க. ஏன்னா அதுக்கு வந்த கெஸ்டெல்லாம் அப்படி தான் இருந்தாங்க. ஷாருக் கான் ஃபேமிலியோட வந்திருந்தாரு, சூப்பர் ஸ்டார் வந்திருந்தாரு, தமிழில் இருக்கிற எல்லா ஸ்டார்ஸும் வந்திருந்தாங்க, இந்தியன் ஸ்டார்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க, ஏஆர் ரஹ்மான் வந்திருந்தார், அனிருத் வந்திருந்தாரு, உதயநிதி ஸ்டாலினோட ஒய்ஃப் வந்திருந்தாங்க, பொலிட்டிக்கல்ல எல்லாருமே வந்திருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய கெஸ்ட் அரைவல் இருக்கக்கூடிய ஒரு திருமணம் அது. அப்படிப்பட்ட ஒரு திருமணத்தில் அந்த ஒரு மாண்டேஜஸ் எல்லாம் மிஸ்ஸிங் ஆகுது. அப்போ நம்ம எப்படி எதிர்பார்த்துருப்போம்? முத முத நயன்தாரோட கல்யாணத்துக்கான ஒரு டீசரோ ஒரு பிக்சரோ விடுமோ நம்ம என்ன எதிர்பார்த்தோம்? அப்படி ஒரு லாங் ஷாட் சூப்பர் ஸ்டார் இறங்கி வரும்போது ஒரு மாண்டேஜ், அடுத்து ரகுமான் வரும்போது ஒரு மாண்டேஜ், இவங்க வரும்போது மாண்டேஜ், இப்படி ஒரு சூப்பரான ஒரு காமிக்கா இருக்கும்னு பார்த்தோம். அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பர் ஸ்டார் உள்ள வந்து ஒரு சேர்ல உட்காந்துறாரு. எல்லாம் ஒரு ஃபேக்டர் ஆஃப் செகண்ட் சீன்ஸ் தான். மணிரத்னம் ஒரு ஃப்ரேம் ஒரு ஒரு point five second, super star ஒரு point five second, Shahrukh Khan point five second, எல்லாரும் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அச்சதை போடும்போது சூப்பர் ஸ்டார் ஒரு க்ளோஸ் ரெண்டு sir point two seconds, Mani Ratnam point two two seconds, அனிருத்னு சொல்லி எல்லாமே பாயிண்ட் டூ செகண்ட்ஸ்ல முடிஞ்சிருது. அப்போ போதும்போது அந்த வடிவேலு ஒரு படத்துல போ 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 போன்னு விரட்டு வரல, அது மாதிரி போ போன்னு விரட்டிட்டே இருந்தாங்க. என்னையா இப்போ கல்யாண கேசட்டுன்னு சொல்லிட்டு எதையா காமிச்சு உங்களோட சுயசரிதையை நீங்கள் எத்தனை சேனல் வேணா இன்டர்வியூ கொடுத்துருக்கலாம், அதையா நெட்ஃப்ளிக்ஸில் போட்டீங்கன்ற மாதிரியான ஒரு கேள்வி இருந்தது. இந்த கேள்வி நெட்ஃப்ளிக்ஸுக்கே இருந்திருக்கும் போல. ஏன்னா கௌதம் மேனன் அந்த அளவில் சூப்பராக வந்து டைரக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. கௌதம் மேனனை தான் ஞாபகம் வருது, அவருக்கு என்ன நேரமோ பாவம். ஏன்னா ஒரு இன்டர்வியூவில் வந்து விக்னேஷ்வன் சொல்லியிருப்பாரு, எனக்கு கௌதம் மேனன் சார் வந்து மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். அவரோட பைக் நிற்கும் போது சே கௌதம் மேனன் சாரோட பைக் நிற்கிதுன்னு நான் பார்ப்பேன், அப்படி என்ன நான் இன்ஸ்பயர் பண்ண ஒரு ஆள் கௌதம் மேனன் சொல்லி கௌதம் மேனனை இன்ஸ்பயராக பார்த்த விக்னேஷ் சிவனே கௌதம் மேனனை நக்கலாக ரொம்ப கிண்டலாக ஒரு தொனியில் ஒரு கேள்வி கேட்பாப்புல. என்ன அப்படின்னா, விக்னேஷ் சிவனை கௌதம் மேனன் இன்டர்வியூ எடுப்பார். அப்போ கௌதம் ஒரு கேள்வி கேட்பாரு, ஏன் nayanthara nayanthara எதுக்கு லவ் பண்ணீங்க, nayanthara எதுக்கு உங்கள் லைஃபுக்கு வந்தாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்குறப்ப அதுக்கு எவ்வளோ காரணங்கள் சொல்லியிருக்கலாம். அதுக்கு ஒரு சொல்லார், ஏஞ்சலினா ஜூலியாவை தான் கேட்டேன், அவங்க வந்து சவுத் இந்தியாவில் இல்லை, அதனால தான் nayanthara அப்படின்னு நக்கலாக பதில் சொல்லிட்டு, என்ன சார் கேட்குறீங்க, இதெல்லாம் ஒரு கேள்வியா, என்ன பார்த்து அதுதான் காசு காசு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இன்ஸ்பிரேஷன் ஆகுது மோட்டிவேஷன் ஆகுது, எல்லாருமே செப்பரேஷன் தான். என்ன கேள்வி கேட்குற, ஒழுங்கா வந்தோமா கேமரா வச்சு எப்படி சொல்கிற டைரக்ட் பண்ணமான்னு போயிட்டே இரு, அவ்வளோதான், கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதுன்ற மூமெண்ட்டுக்கு இருந்தாப்புல போல. அவரோட நேரம் ரொம்ப டிப்ரெஷன் ஆகி தலையை வந்து ஏதோ கோளாறாக கோணல் மாணலாக ஒரு கல்யாண வீடியோ எடுத்து கொடுத்துருக்காப்புல. அந்த கல்யாணத்தை பார்த்து நெட்ஃப்ளிக்ஸே ஷாக் ஆகிட்டான். நான் எவ்வளோ கல்யாணம் பார்த்துருக்கேன், எவ்வளோ படங்களும் பார்த்துருக்கேன், எவ்வளோ ஒஸ்ட்டு ஃப்ரேமில் பார்த்ததில்லன்னு சொல்லி அவனே ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து எல்லாரையும் உட்கார வச்சு இன்டர்வியூ எடுத்து ஒரு டாக்குமெண்ட்ரிங்கிற பேரில் ரிலீஸ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா கல்யாண டேல் முடியுது, சாப்பிட்றத கூட காட்டலை, யார் யார் வந்தான்றதை முழுசாக காட்டலை. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உயிர் உலக்குன்னு அவங்களுக்கான இரண்டு குழந்தைகளை கொஞ்சிற மாதிரியான ஒரு விஷயத்தை போட்டு அந்த கல்யாணத்துக்கு முன்னாடியும் கல்யாணத்துக்கு அப்புறமா அந்த நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகிறதுக்கு நடுவில் இவங்க எங்கெங்கெல்லாம் ட்ரிப் போனாங்களோ அங்கே எடுத்த ஃபோட்டோஸ்லாம் ஒரு கொலேஜ் மாதிரி போட்டு அதை கொஞ்சம் ஸ்லைட் ஷோவாக போட்டு ஃபைனலாக என்றும் அன்புடன் உங்கள் விக்னேஷ் சிவன் நயன்தாராங்கிற மாதிரி முடிச்சுட்டாங்க. இதுதான் வந்து மொத்தமாக இருந்த nayanthara the fairy tale.
இந்த nayanthara fairy tale இதை வந்து நம்ம அவங்கள சினிமாக்கு இன்ஸ்பிரேஷனாக எப்படி சினிமா ஸ்டாராக வந்தாங்கன்னு எடுத்துக்கிறதா, பர்சனல் லைஃப்பில் அவங்க என்னென்ன கடந்து வந்துட்டாங்கன்னு சொல்லி பர்சனல் லைஃப்பை எடுத்துக்கிறதா, இல்லை அவங்க வந்து செலிப்ரிட்டிஸ் மத்தியில் எப்படி இருக்காங்கன்னு எடுத்துக்கிறதான்லாம் தெரில. எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கணுன்றதுக்காண்டி எல்லாத்தையும் கலந்து சமைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய சம உணவு தான் இந்த nayanthara fairy tale. ஆனால் அது எல்லாருக்கும் பிடிச்சதான்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சதா இருக்கிறது சந்தேகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் ஒன்று சொல்லியிருப்பேன், இந்த வீடியோ அதாவது இந்த டாக்குமெண்ட்ரியில் எது எதெல்லாம் பாசிட்டிவாக இருந்தது, எது எதெல்லாம் நெகட்டிவாக இருந்தது அப்படின்னு சொல்லி. இந்த ஒன் அண்ட் ஒன்லி பாசிட்டிவ் கடைசியாக அவங்க அந்த கல்யாணம் எப்படி நடந்தது அப்படின்றத அவங்க டீசரில் எதை காமிச்சாங்களோ அதே தான் இதுலேயும் காமிச்சுக்கிறாங்க. அதை தாண்டி நம்மளை எதையும் ஏமாத்தலை. உயிர் உலகுன்னு ரெண்டு பசங்களை காமிச்சது. அதுக்கப்புறமா அந்த டாக்குமெண்ட்ரி அவங்க எடுக்கிறதுக்கு மெனக்கெட்ட ஒரு விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக இருந்தது. அந்த மியூசிக், அதுக்கப்புறம் nayanthara பேசின அந்த மோட்டிவ்ஸ்லாம் பயங்கரமாக இருந்தது. அதெல்லாம் பாசிட்டிவ். நெகட்டிவாக என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்டேஜில் எமோஷன்லெஸ்ஸான ஒரு திருமணம். எவ்வளவோ நடிகர் நடிகைகளோட திருமணத்தை நம்ம பார்த்துருப்போம். சூர்யா ஜோதிகா, அது மட்டும் இல்லாமல் இப்போ நடந்த கௌதம் கார்த்திக் மஞ்சிமா மோகன், மேகா ஆகாஷோட கல்யாணம், இது இல்லாமல் எவ்வளோ சிவகார்த்திகேயனோட கல்யாணம்னு சொல்லி எவ்வளோ பேரோட கல்யாணங்களை பார்த்துருப்போம். அவங்களோட லவ்வையும் நம்ம பார்த்துருப்போம். ஜெயம் ரவி ஆர்த்தி கல்யாணத்தெல்லாம் பார்த்துருப்போம். அப்படியேப்பட்ட எந்த ஒரு எமோஷனுமே இங்கே இல்லை. அது நமக்கு ரொம்ப மிஸ்ஸிங்கான ஒரு ஃபீலாக இருந்தது. சரி ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ ஒரு அன்மேட்ச்டான ஒரு வித்தவுட் எமோஷன்ஸில் ஒரு கல்யாணங்கிற மாதிரி இருந்தது. இதெல்லாம் வந்து இதில் லைட்டாக நெகட்டிவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இது மூலமாக இந்த டாக்குமெண்ட்ரி மூலம் நமக்கு என்ன கருத்து சொல்ல வராங்க அப்படின்னா, இனிமேல் யாராவது ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட்டோ ஒரு செலிபிரிட்டியோ அவங்களோட கல்யாணத்தை கவர் பண்ணி Netflix, Amazon Prime, Jio hot ஸ்டார்னு எதில் ஃப்ரீயாக விட்டாலும் நீங்கள் பார்க்காதீங்க அப்படிங்கிறதான் இது மூலமாக அவங்க நமக்கு சொல்ல வர்றது. ஏன்னா இது வந்து கல்யாண கேசட்டு கிடையாது, இது வந்து ஒரு ஃபோட்டோ ஆல்பம், டாக்குமெண்ட்ரி, ஆவணப்படம்ங்கிறனா தன்னை பற்றி பேசக்கூடிய சுயசரிதை படம், நயன் எழுதிய சுயசரிதை அப்படின்னு இதுக்கு நம்ம டைட்டில் வச்சிடலாம். இதுதான் வந்து அவங்க நமக்கு சொல்ல வர்றது. இது மூலமாக நான் எல்லாருக்கும் சொல்ல வர்றது, எனக்கு நானே பர்சனலாக புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே விஷயந்தான். ஒன்று, செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணணும், இல்லைனா செட்டில் ஆனவங்களை கல்யாணம் பண்ணணும். அப்போ தான் இந்த சொசைட்டியில் நீ வாழ முடியும். எப்படின்னா, இந்த சொசைட்டியில் மிகப்பெரிய ஆட்களுக்கு நீ யாருன்னு தெரியணுமா, ஒன்று கெரியரில் மேலே வா, இல்லையா கெரியரில் மேலே வந்தவங்களோட மேலே வந்தவங்களோட ஆளாவா, அவ்வளோதான். ஒன்று பவர்ஃபுல்லான ஆளாக இருக்கணும், இல்லைனா பவர்ஃபுல்லான ஆளுக்கு நம்ம ஆளாக இருக்கணும். இதுதான் ஒரே ஒரு விஷயம். ஆக மொத்தம் நான் விக்னேஷ் சிவன் வந்து nayanthara வாழ்க்கையை கொடுத்தாரா, nayanthara வந்து விக்னேஷ் சிவனுக்கு வாழ்க்கையை கொடுத்தாராங்கிற பல கேள்விகள்லாம் அங்கே போச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதில் என்ன கிளைமேக்ஸுங்கிறது, என்ன சொல்யூஷன்றது உங்களுக்கே தெரியும். அதை நீங்களே ஃபீல் பண்ணி கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. ஃபைனலாக சொல்கிறது அதான், செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணுங்கள், இல்லைனா செட்டில் ஆனாலும் கல்யாணம் பண்ணுங்கள். ஒரு சாதாரண வீடியோகிராஃபரில் முடிய வேண்டிய ஒரு வேலை இப்படி நெட்ஃப்ளிக்ஸில் வந்து உங்களுக்கு படமாக வரும், ஒரு டாக்குமெண்ட்ரியாக வரும், ஒரு கல்யாண கேசட்டாக வரும். அதை ரிவ்யூ பண்ணுற இடத்துக்கு வரணும்னா நீங்கள் செட்டில் ஆனாலும் கல்யாணம் ஆகணும். இதுதான் வந்து இந்த ஓவரால் டாக்குமெண்ட்ரி மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டது. ஸோ யார் யாரெல்லாம் இந்த டாக்குமெண்ட்ரி, அதாவது இந்த இன்டர்வியூ பார்க்குறதுக்கு யார் யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க, யார் யாரெல்லாம் பார்த்தீங்க, யார் யாரெல்லாம் எதிர்பார்த்து ஏமாந்து போனீங்க, யார் யாரெல்லாம் அந்த dhanush ஓட போர்ஷனுக்காக வெயிட் பண்ணி பார்த்தீங்க, ஸோ அந்த இது உங்களுக்கு எப்படி இருந்தது, நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த டாக்குமெண்ட்ரி, இந்த இன்டர்வியூ வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை தாண்டி எனக்கு nayanthara மீதோ விக்னேஷ் சிவன் மீதோ எந்த ஒரு தனிப்பட்ட வன்மங்கள் கிடையாது. வழக்கம் போல் எப்போதுமே ஒரு ஒரு வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை படம் வந்து நம்மளை எப்படி ஏமாற்றுமோ அது மாதிரி வந்து ஏமாற்றப்பட்ட ஒரு மிகப்பெரிய படம் தான் இந்த ஒரு இன்டர்வியூ. அதுதான் வந்து நான் சொல்ல வரேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. மறக்காம முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும், இனிமேல் எந்த ஒரு ஆக்டர் ஆக்ட்ரஸோட கல்யாணங்கள் வந்தாலும் காசு கட்டி பார்க்காதீங்க. அது உங்களோட டைம் வேஸ்ட்டு, காசு வேஸ்ட்டு.
ஓவராலாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.